இது நான் மீஷோவில் வாங்கின ஒரு சிலிக்கான் டிவைஸ். இது எதுக்காகனா, லேடிஸ் ரொம்ப குண்டாக இருந்தாலோ, இல்லை முட்டிக்காலில் வலி இருக்கிறவங்களுக்கோ, இல்லை வயசானவங்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் இந்தியன் டாய்லெட்ஸில் வந்து அந்த மாதிரி லேடிஸ்க்கு வந்து இந்தியன் டாய்லெட்ஸில் கீழே உட்காந்து எழுந்திருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்காகவும், அதே சமயம் இப்போ வெளியிலெல்லாம் நம்ம போகிறோன்னா பப்ளிக் டாய்லெட் யூஸ் பண்ணுறதுக்கு அருவருப்பாக ஃபீல் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கும் வந்து இந்த இது வந்து ட்ராவல் சமயத்தில் யூஸ் ஆகும். அதேமாதிரி ப்ரெக்னென்ட் லேடிஸு அவங்களுக்கும் வந்து டாய்லெட்டில் வந்து உட்காந்து தரையில் உட்காந்து போகிறது அது மாதிரிலாம் யூரின் பாஸ் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்காக உள்ள டிவைஸ் தான் இது. இந்த சிலிக்கான் டிவைஸ் வந்து ஜஸ்ட்டு 150 ருபீஸ் தான், 150 ரூபாய். நான் மீஷோவில் தான் வாங்கினேன். இது வந்து லேடிஸ்க்கு, உடம்பு சரியில்லாதவங்களுக்கு, இல்லை வயசானவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வாங்கி பாருங்கள். தேவைப்படுறவங்க வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஆர்டர் போட்டு அதுங்காட்டியுமே இப்போ வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக்குன்னு வந்துருச்சு. இந்த வீடியோ இந்த பிக்சரில் வந்து காமிச்சிருக்காங்க எப்படி யூஸ் பண்ணணும்னு, how to use அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி அந்த இதை ப்ளேஸ் பண்ணணும், எந்த இடத்துல வைக்கணும், எப்படி பண்ணணும், யூரின் எப்படி பாஸ் பண்ணணும், அப்புறம் எப்படி வாஷ் பண்ணணும், வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்படி தான் வைக்கணும். அதுவும் ப்ரெக்னென்ட் லேடிஸு, ட்ராவலில் இருக்கிறவங்களுக்கு, முட்டிக்கால் வலி இருக்கிறவங்களுக்கு, அந்த மாதிரி யூரினரி இன்ஃபெக்ஷன் வரும் அப்படின்ற பயம் இருக்கிறவங்களுக்கு, பப்ளிக் டாய்லெட் போகிறவங்களுக்கு, இதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.